ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
430வது பாட்டு. கடிய வேகமாராத விரத சூதரப்ப கலகமேசை பாழ்மூட இனிவே ஏட. கடிய வேகமாராத விரத சூதரப்ப கலகமேசை பாழ்மூட வினைவே ஏட. கபடையினராகாத இயல்பு நாடியே நீடு அககாரமே பேசி நெறிவே ஏன. கபடையினராகாத இயல்பு நாடியே நீடு கனவிகாரமே பேசி நெறிவே ஏன. கொடியேதோராது வீரகதாளமே மூடு கூடில் நாளும் மடிய அதே.
கொடியனேதுவோராது விரகதாளமே மூடு குடிலின் மேவிய நாளும் அடியாதே.
குலவு தோகை மீதாரு முகமும் மேலோ ஏறாறு குவளை வாகும் நேர் காண வருவாயே.
உலவு தோகை மீதாறு முகமும் மேலும் ஏறாறு குவளை வாகும் காண வருவாயே.
வடியினோடு வாமேலும்
அதிர வீசிய
சேட பணமும் மாடவே நீடு வரை சாத்தாயே. பறவையாடி நீர் மோத நீரிடமாடவானாடு வலியதாகவே மயில் வீர வடிவுலாவுமாக மிளிர்பலாமிழீட்டோர் வனஜாமி போடு வயலோடே.
தணிகை மாமேடை சிகரமோடு வாரான மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளே. கொடியனேதுமோராது விரகசாலமே ஓட குடிலில் மேவியே நாளும் மடியாரே.
உலகு தோகை மீதாறு முகமும் வேலும் நீராறு
குவளை வாழுமே காண வருவாயே. மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளே.
பாடலின் 37. கடிய வேகம் ஆறாத திருமயிலை திருப்புகழ். கடிய வேகம் ஆறாத விரதசூதர் ஆபாதர் கலகமே செய் பாழ்மூடர் வினை வேடர். முரட்டுத்தனமாக சினம் சற்றும் தணியாத மன சங்கல்பமுடைய வஞ்சகர், கீழ்மக்கள், கலகத்தை எப்பொழுதும் ஊட்டுகின்ற பாழான முட்டாள்கள், தீய கருமங்களை விரும்புகின்றவர்கள், கபடவீனர் ஆகாத இயல்பு நாடியே நீடு கன விகாரமே பேசி நெறிவேணா கொடியன். கபடகுணம் மிக்க தாழ்ந்தோர் ஆகியோரின் நல்வாழ்வுக்கு ஒவ்வாத வழிகளை விரும்பி பெரிய வறுமை உள்ள அவலட்சணங்களை பேசி நன்னெறிகளை கடைபிடிக்காத தீயவனாகிய நான் ஏதும் ஓராது விரக சாலமே மூடு குடிலின் மேவியே நாளும் மடியாதே. எது நல்லது எது தீயது என்பதை ஆராய்ந்து பார்க்காமல் பலவித ஆசைகள் மூடி நிரம்பி உள்ள இந்த குடிசையாகிய உடம்பில் தங்கி இருந்து என்னாலும் மாண்டு போகாமல் குலவு தோகை மீது ஆறு முகமும் வேலும் இராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. விளங்கும் மயில் மீதினில் உனது ஷண்முகங்களும் வேலாயுதமும் குவளை மலர் மாலைகளை தரித்துள்ள 12 தோள்களும் அடியேன் தரிசிக்கும்படி எதிரில் வர வேண்டும். படியினோடு மாமேரு அதிர வீசியே சேட பணமும் ஆடவே நீடுவரை சாடி. பூமியும் பெரிய மேருமலையும் அதிரும்படி சண்ட வேகத்துடன் பவனி வந்து ஆதிசேஷனின் பண மகுடங்கள் நடுக்கமுறவும் உயர்ந்த மலைகளை மோதி பறவை ஆழி நீர் மோத நிருதர் மாள வானாடு பதியதாக வேல் ஏவு மயில் வீரா. விசாலமான கடல் அலைகள் கொந்தளிக்க அசுரர்கள் மாண்டு போக கருகிப்போன அமராவதி மீண்டும் செழிப்பை அடைந்து சிறக்க வேலாயுதத்தை செலுத்திய மயில் வீரனே, வடிவுலாவி ஆகாசமிளிர் பலாவின் நீள் சோலை வனஜ வாவி பூவோடை வயலூடே.
அழகுடன் வளர்ந்து வான் அளாவு வளர்ந்துள்ள பெரிய பலாத்தோப்பும் தாமரை தடாகமும் நீர்ப்பூக்கள் பூத்த ஓடைகளும் வயல்களும் மணிசி மாட மாமேடை சிகரமோடு வாகான மயிலைமேவி வாழ்தேவர் பெருமாளே. அழகுள்ள மாடங்களும் மாட மேடைகளின் உச்சி சிகரங்களும் ஒன்று சேர்ந்து அழகான காட்சியை நல்கும் மயிலாப்பூரில் வீற்றிருந்து அடியார்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கும் தேவர் பெருமாளே, உன்னுடைய 6 முகங்களும் வேலாயுதமும் குவளை மலர் மாலைகளை தரித்துள்ள 12 தோள்களும் அடியேன் தரிசிக்கும்படி எதிரிலே வர வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.